G Tamil செய்திகள் வாசிப்பது கீதா. சோளிங்கர் திமுக மேற்கு ஒன்றியம் சார்பில் BL to BLC கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் மேற்கு திமுக ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையிலும் ஒன்றிய நிர்வாகிகள் ஆனந்தன், மாரிமுத்து, விநாயகம், கோவிந்தசாமி, இளைஞரணி மதிவாணன், வேலம் சந்திரன், கோதண்டன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அணி சேது முன்னிலையில் ஜம்புகுளம் கூட்ரோட்டில் தனியார் திருமண மண்டபத்தில் BL to BLC பொறுப்பாளர்களுக்கான கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் பாஸ்கர் கலந்து கொண்டு வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினை மீண்டும் முதல்வராக்கி முதல்வர் அரியணையில் அமர செய்ய அனைத்து வாக்குச்சாவடி முகவர்களும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று கூறினார். சரியான வாக்காளர்கள் அடையாளம் காண வேண்டும், போலி வாக்காளர்களை வாக்களிப்பது தடுத்து நிறுத்த வேண்டும், விடுபட்ட வாக்காளர்களுக்கு வாக்குரிமை பெற்றுத்தர வேண்டும், நோயாளிகள், மாற்றுத்திறனாளிகள், நலிவுற்றோர்கள் அவர்களுக்கு உதவி செய்து வாக்களிக்க நாம் முன்வர வேண்டும். வருகின்ற அண்ணா பிறந்தநாள், பெரியார் பிறந்தநாள், திமுக ஆரம்பித்த நாளை முப்பெரும் விழாவாக திமுக சார்பில் கொண்டாடப்பட உள்ளார்கள். இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கலந்து கொள்ளலாம். முடியாதவர்கள் தங்கள் மாவட்டத்தில், ஒன்றியத்தில், பஞ்சாயத்தில், கிழக்கு கழகத்தில் முப்பெரும் விழாவை சிறப்பாக கொண்டாட வேண்டும் எனவும் அதில் அனைத்து திமுக பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் எனவும் இக்கூட்டத்தில் கலந்தாய்வு செய்யப்பட்டது. கூட்டத்தில் திமுக மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.